எல்லாருக்கும் வணக்கங்க. எங்கள் தங்கச்சி வீட்டில் வந்துட்டு இந்த நாவப்பழம் மரம் இருக்குங்க. இந்த மரத்தில் வந்துட்டு பழம் இது வந்து சீசனுங்க. அதனால் நாவப்பழம் வந்து நிறைய பழுத்து போலங்க. இந்த பழத்தை வந்து என் தங்கச்சி ரொம்ப நாளாக சொல்லிகிட்டே இருந்தா, அக்கா வாங்க வந்து பழம் எடுத்துகிட்டு போங்கன்னு. எங்களால் போக முடியல. அதனால் நேற்று என்ன பண்ணிட்டாங்க, இந்த மரத்தில் ஏறி அவங்க கணவர் ஏறி ஃபுல்லாக மா நாவப்பழத்தை உழுக்க சொல்லி அதை ஃபுல்லாக ஒரு ரெண்டு கிலோ பழத்துக்கு எங்களுக்கு க்ளீன் பண்ணி கொடுத்து விட்டாங்கங்க. எனக்கே ரொம்ப சந்தோஷமாக போச்சு. வேணாம் இவ்வளோ தூரம் எது, கிட்டத்தட்ட ஐம்பது கிலோமீட்டர் எங்கள் வீட்டுக்கும் அவங்க வீட்டுக்கும். அங்கேருந்து பைக்கை கொடுத்து இந்த பழத்தை க்ளீன் பண்ணி கொடுத்து விட்டுருந்தாங்க. அதுலேயே என் தங்கச்சி பொண்ணு நன்சிக்காதாங்க இதை ஃபுல் எஃபெக்ட் போட்டிருக்கா. இல்லை பெரியம்மா வீட்டுக்கு இது கொடுத்து அனுப்பியே ஆகணும், அவங்களுக்கு காசு கொடுத்து வாங்குறாங்க, நீங்கள் நம்ம வீட்டில் இருக்கிறத ஏன் இங்கே விடணும், நம்ம எடுத்துன்னு கொடுத்து விடுவோம்னு சொல்லிட்டு எங்களுக்கு நேற்று அவ்வளோ பழம் வந்துருந்துங்க. நேற்று ரொம்ப சந்தோஷமாக போச்சு. முருகப்பெருமான் ஔவையார்கிட்ட கேட்ட மாதிரி சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமாங்கிற மாதிரி ஃப்ரெஷ்ஷாக பழத்தை பறித்து அதை க்ளீன் பண்ணி எங்களுக்கு பேக் பண்ணி கொடுத்து விட்டாங்கங்க. நன்சிகாவுக்கு வந்து நாங்கள் பெரிய thanks சொல்லிட்டோங்க. ஏன்னா என்ன தான் நம்ம இருந்தாலும் கொடுக்கணுன்ற மனசு வேணும். என் தங்கச்சி பொண்ணுக்கு இந்த வயசுலேயே அந்த மனசு இருக்குது. அதனால் அவளுக்கு நான் பெரிய thanks சொல்லிட்டேங்க. நாங்களும் எங்ககிட்ட வந்த பிறகு இவ்வளோ பழத்தை எப்படி சாப்பிட முடியும், எங்கள் பக்கத்தில் எங்கள் ஓரகத்தி வீட்டுக்கு, அப்புறம் வந்துட்டு எங்கள் பசங்க வந்து அது அழகாக அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாம் டப்பா டப்பா பேக் பண்ணிட்டு போயிட்டாங்க ஸ்கூலுக்கு. அவங்களுக்கு ஒரே சந்தோஷங்க. இவ்வளோ பழத்தை பார்த்த உடனே ஒன்றும் புரியல அவங்களுக்கு. எல்லோரும் அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு எடுத்துகிட்டு போய் கொடுத்து ரொம்ப ஷேர் பண்ணி சந்தோஷமாக சாப்பிட்டேங்க இந்த நாவப்பழத்தை. நீங்களும் இந்த மாதிரி கிடச்சிதுன்னா ஷேர் பண்ணி சாப்பிடுங்க, ரொம்ப நல்லா இருக்குங்க.